Welcome to magimanjal. இன்றைக்கி திருவண்ணாமலை கிரிவலம் வந்தது தான் பார்க்க போகிறீங்க. திருவண்ணாமலை கிரிவலன்றது மலையை சுற்றி 14 கிலோமீட்ரு நடந்து வரணும். கிரிவலம் வரும்போது லெஃப்ட் சைடில் நம்ம நடந்து போகணும். ரைட் சைடில் வந்து தேவர்களும் சித்தர்கள்லாம் நடந்து வர்றதுன்னு ஐதீகம். பௌர்ணமிக்கும் சண்டேலையும் போகிறது ரொம்ப விசேஷம்னு சொல்கிறாங்க. மலையை சுற்றி 8 லிங்கம் இருக்குது. இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானியலிங்கம். இந்த மாதிரி லிங்க கோவில் வந்து 8 இருக்குது. ஜீவ சமாதியங்களும் நிறைய இருக்குது. இப்போ திருவண்ணாமலையில் மாதம் ஃபுல்லாகவே எல்லாம் நடந்து வராங்க. நாங்களும் அப்படி தான் போனோம். நிறைய பேர் வந்திருந்தாங்க. அன்னதானமும் நடந்துகிட்டு இருந்தது. அங்கே புதுசாக ஒரு கோவில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருந்தனால அன்னதானம் பண்ணாங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே நடந்து வந்தோம். நைட்டு 7 மணிக்கு ஆரம்பித்து 11 மணிக்கு முடித்தோம். கிரிவலம் வர்றது மனசுக்கும் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நான் நடக்க ஆரம்பித்தோடனே ஏதோ ஒரு மனசு அமைதியாக இருந்த மாதிரி இருந்தது. நடந்துக்கிட்டே இருந்தேன். 14 கிலோமீட்டர் நடந்த மாதிரியே தெரியல. முதல்ல கோவில் முன்னாடியிலேருந்து ஆரம்பித்து ஈசானிய லிங்கத்தில் முடித்தோம். மனசு அவ்வளோ அமைதியாக இருந்தது. கால் வலிலாம் ஒன்றும் தெரியல. நடக்கிறதுன்றது அவங்களோட உடல்நிலையும் மனசும் பொறுத்து அமையும்னு நினைக்கிறேன். கிரிவலம் வரணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. இப்போ தான் அது நிறைவேறுச்சு. கிரிவலம் வரப்போ இது மாதிரி ஒரு மேப் வச்சுருக்காங்க, எந்த சைடு போகணும் அப்படின்றது. இது பார்த்துட்டு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இன்னும் எத்தனை கிலோமீட்டர் நடக்கலான்னு போட்டிருக்கு. வழியெல்லாம் கடைங்கள்லாம் இருந்தது. வெயிட்டான பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகாமல் இருக்கிறது ஈஸியாக இருக்கும் நடக்கிறதுக்கு. போகிற வழியெல்லாம் கோவில்களாக இருந்தது. ஒரு ஒரு கோவிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு நைட்டு இருந்ததால் கோவில்லாம் அவ்வளோவா திறந்து இல்லை. வெளியிலே இருந்து சாமி கும்பிட்டுட்டு பார்த்துட்டு வந்தோம். நைட்டில் வரோன்ற பயமே இல்லை. நிறைய பேர் இருந்தாங்க. நாங்களும் ஃப்ரெண்ட்ஸோடு போனதுனால பயம் இல்லாமல் சந்தோஷமாக இருந்தது. நந்தி சிலை இருட்டுலேயும் ரொம்ப அழகாக இருந்தது. பார்த்துட்டு அப்படியே நடந்து வந்தோம். நைட்லேயும் நிறைய பேர் அங்கே கடை போட்டுருந்தாங்க. மாங்காய் ஜூஸு, பணியாரம் அது மாதிரியும் விற்றுட்டு இருந்தாங்க.
இந்த சங்கு சத்தம் மனசை என்னமோ பண்ணுச்சு, எப்படின்னு சொல்ல தெரியல. கோவில்லாம் நல்ல பிரகாசமாக இருந்தது, லைட்டு வெளிச்சத்தோட. கிரிவலம், கிரின்னா மலை, வலம்னா சுற்றுதல். மலையை சுற்றி வர்றது தான் கிரிவலம்னு சொல்லுவாங்க. மலையே சிவனாக நினச்சி மலையை சுற்றி வர்றது ரொம்ப புண்ணியமானது. இந்த ஒவ்வொரு கோயிலையாக பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு நிம்மதியாக போகணும். கிரிவல பாதையில் அம்மன் கோவில், முருகர் கோவில், பிள்ளையார் கோவில், பெருமாள் கோவில், நிறைய கோவில்லாம் இருந்தது. எல்லா சாமியை கும்பிட்டுட்டு போயிட்டுருந்தோம். அப்போ ஒரு குழந்தை வந்து அழகாக துள்ளி குதித்து டான்ஸ் ஆடிட்டே போச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. தேங்காய் பூ எல்லாமே விற்றுட்டு இருந்தாங்க. அங்கே எல்லோரும் நடந்து போகிறத பார்த்தோன்னே நமக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் நல்லா நடக்கணும் போகணுன்னு இருந்தது. கோவில் முன்னாடியே ஆரம்பித்து ஈசானிய லிங்க கோவிலுக்கு போயிட்டு விளக்கேற்றிட்டு எங்களோட கிரிவலத்தை முடிச்சுக்கிட்டோம். ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. புது கோவில் ரொம்ப பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. அப்புறம் ஒரு கோவிலில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே மடிப்பிச்சை கேட்டு நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க என்ன வேண்டுதலோ கடவுள் அவங்களுக்கு நிறைவேற்றட்டும். வாழ்க்கையில் எல்லாருக்கும் ஒரு ஒரு தேடுதல் இருக்குது, வேண்டுதல் இருக்குது. எல்லாரோட நல்ல வேண்டுதலை கடவுள் நிறைவேற்றணும். ஜல்லிக்கட்டு காளையோட சிலையை ரோட்டில் அழகாக வச்சுருந்தாங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீங்களும் சந்தோஷமாக இருங்க.